My dear heroine, வாங்க வாங்க, எக்ஸர்சைஸ் பண்ணலாம். One two.
Ah good morning சூரிய பகவானே. இது நான் டைரக்ட் பண்ற ஐம்பதாவது படம். பவரே இல்லாத ஸ்டார் ஹீரோவா வச்சு இந்த படத்தை நான் டைரக்ட் பண்றேன். நீ தான் எனக்கு அந்த பவரை கொடுக்கணும். அசிஸ்டன்ட் டைரக்டர்ஸ், ஹீரோயின்ஸ் எல்லாம் ரெடியா?
டைரக்டர் சார், நான் காலையிலேயே ரெடி சார்.
Very good. இத பாரு.
Madam. Hello. Yes sir, yes sir, yes sir. Fine sir. Sir sir just minute sir. Madam, your London boyfriend calling.
ம் அவன் எப்ப ஃபோன் பண்ணாலும் நான் ஷூட்டிங்ல பிஸியா இருக்கேன்னு சொல்லு.
கிழிஞ்சது. Madam, what is this? எஸ்டர்டே மார்னிங் your Australia boyfriend calling. நான் ஷூட்டிங்ல இருக்கேன்னு சொல்ல சொன்னீங்க. அதுக்கப்புறம் ஸ்ரீலங்கா பாய் ஃப்ரெண்ட் போன் பண்ணாரு. அதுக்கு நீங்க ஸ்விம்மிங் பூல்ல நீந்திக்கிட்டு இருக்கேன்னு சொல்ல சொன்னீங்க. What is this? So many confusions.
ச்சே மேடம், நான் உங்களுக்கு எத்தனை தடவை சொல்லிருக்கேன், இப்படி சாஃப்டாவே இருந்தீங்கன்னா எப்படி மேடம்? ஹீரோ வந்த உடனே அவரை ஓடி போய் கட்டி புடிச்சுக்கணும். ஆ, அப்புறம் டைரக்டர் கிட்ட போய் பதினாறு பல்லும் தெரியற மாதிரி அவரை சிரிச்சு மயக்கணும். ஆ, புரிஞ்சுதுங்களா?
மேடம், ஹீரோ சார் கார் வந்துகிட்டு இருக்குது. நீங்க கோவமா இருக்கிற மாதிரி நடிங்க, அப்பதான் நீங்க நினைச்சதெல்லாம் நடக்கும். Be careful.
நம்ம காருக்கு முன்னாடி பின்னாடி நாலு கார் வந்துச்சே, இப்ப ஒரு கார் தான் இருக்கு. மத்தவங்க எங்க?
அண்ணே, அது ஒரு சின்ன தப்பு நடந்து போச்சுண்ணே.
என்ன?
அது வந்து என்ன, நேத்துக்கு ஷூட்டிங் ரசிகர்கள் எல்லாம் வந்தாங்கல்ல, அவங்களுக்கு பிரியாணி குவார்டர் சரியா கொடுக்கல. அதனால பாதி பேர் பாதியிலே காண்டிட்டாங்க.
சும்மா இருடா. ரசிகர் ரசிகர்கள் இருக்காங்கல்ல. ஐசலக்கா பவர் இல்லாத ஸ்டார்.
அண்ணே நான் சொல்றேன், பவர் ஸ்டார் வாழ்க, பவர் ஸ்டார் வாழ்க, பவர் ஸ்டார் வாழ்க.
என்னங்கடா கோஷத்தை நிறுத்திட்டீங்க? பவர் இல்லாத ஸ்டார்,
பவர் இல்லாத ஸ்டார் வாழ்க, பவர் இல்லாத ஸ்டார் வாழ்க, பவர் இல்லாத ஸ்டார் வாழ்க.
வணக்கம்.
நல்லாரு.
Good morning hero sir.
Good morning.
என்ன ஆசீர்வாதம் பண்ணுங்க சார்.
ஆசீர்வாதம் வாங்குறேன். இன்னைக்கு என்ன பர்த்டேவா?
உங்களை சந்திக்கிற ஒவ்வொரு நாளுமே எனக்கு பர்த்டே தான் சார்.
நெஞ்ச தொட்டுட்ட.
ஆ, நெஞ்ச தொட்டுட்டேன்னு சொல்லி இவன் நெஞ்சு மேல சாயரா.
Good morning sir.
அடுத்த ஹீரோயின் வந்துட்டாங்க பாருங்க அவங்கள.
Good morning. Very very good morning sir.
என்னம்மா பொட்டு வைக்கிற?
நீங்க நூறு வயசு நல்லா இருக்கணும். அதுக்குள்ள ஆயிரம் படத்துல நடிக்கணும். அதுல பாதி படத்துல நான் மட்டும் உங்க ஜோடியா நடிக்கணும்.
அப்படியா?
இதெல்லாம் நடக்கணும்னு திருவேற்காடு கருமாரியம்மன் கோயிலுக்கு போய் உங்க பேர்ல நான் அர்ச்சனை பண்ணிட்டு வரேன் சார்.
நான் கெட்ட பொண்டாட்டி கூட எனக்காக இப்படி வேண்டது இல்ல. ஆனா நீ கோயில் கோயிலா போய் வேண்டிருக்கே. I like you Keerthi, I love you Keerthi, my darling Keerthi, my love bird Keerthi.
இவன் நெஞ்சு மேலேயும் சாயறானா?
என் முதல் பட ஹீரோயின் யார் தெரியுமா டார்லிங்? உங்க பாட்டி.
அண்ணனுடைய நூறாவது படத்தோட ஜோடி யார் தெரியுமா? உங்க அம்மா.
Yes yes.
அண்ணனுடைய ஐநூறாவது படத்துல நீதான் ஹீரோயின்.
சார், நாளைக்கு எனக்கு பொறக்க போற பொண்ணு கூடயும் நீங்க தான் ஹீரோவா நடிக்கணும் sir.
Okay okay Aarthi darling.
I am director Pandu.
Cup அடிக்கும் போதே தெரியும்.
ஹீரோ சார் வாங்க இங்க.
நான் வரமாட்டேன்.
மேடம் கூப்பிடுறாங்களா, வாங்க.
சரி வரேன்.
ஹீரோ சார், பல சினிமாவில தடுக்கி விழுற ஹீரோயின்களையும் மத்தவங்களையும் தாங்கி பிடிக்கிற ஹீரோவா நடிச்சு பலத்த கைத்தட்டல் வாங்கியிருக்கீங்க. ஆனா இப்போ நீங்க தடுக்கி விழுந்திருக்கீங்க, நான் தாங்கி பிடிச்சிருக்கேன். இது எப்படி?
நல்லா இல்ல
நைனா. இது
இது ரொம்ப சூப்பரா இருக்கு.
இமேஜ் போச்சு. ஐயோ, என் டோபா போச்சு. நான் என் டோபா குடுறா.
Good morning sir.
Oh, welcome miss Durga, welcome.
Thank you sir.
ஹீரோயின்களை kidnap பண்ண கேஸை நான் உங்ககிட்ட ஒப்படைக்கிறேன். உண்மையா சொல்லணும்னா இந்த பவர்ஃபுல் கேஸை உங்ககிட்ட ஒப்படைக்க எனக்கு விருப்பம் இல்லை. இந்த கேஸை ஒரு லேடி ஆபீசர் கிட்ட ஒப்படைங்கன்னு மினிஸ்டரோட ஆர்டர். அவரும் ஒரு ஆணா இருந்தும் ஆம்பளைங்க மேல அவருக்கு கொஞ்சம் கூட நம்பிக்கை இல்லை. எல்லாம் பொம்பளைங்களால தான் முடியும்னு நினைச்சுக்கிட்டு இருக்காரு. என்ன மேடம், இந்த வேலையெல்லாம் சமையல் கட்டுல தோசை சுடுற மாதிரி வேலையா என்ன? என்ன சொல்றீங்க? சரி விடுங்க, அவர் ஆர்டரை நான் மீற முடியுமா? அதனாலதான் இந்த கேஸை நான் உங்ககிட்ட ஒப்படைக்கிறேன்.
ஏண்டா டேய், என்னடா இது பொம்பரத்தை தரையில விட்டுக்கிட்டு இருக்க?
ஏய், தரையில விடாம என்ன உன் தலையில விட சொல்றியா?
டேய், ஏன் தலை மேல எதுக்குடா? அஞ்சு ஹீரோயின் இருக்காளுங்கல்ல, அவளுங்க தொப்புள்ள விடுறா.
தொப்புள் மேலயா?
ஆமாடா, தொப்புள் மேலதான்டா. எத்தனையோ சினிமாங்கள்ல பாக்கல, தமிழ்ல சுகன்யா தொப்புள் மேல கேப்டன் விஜயகாந்த் பம்பர் விட்டுருக்காரு. கன்னடத்துல கௌதமி தொப்புள் மேல தேஜஸ்டார் ரவிச்சந்திரன் பம்பர் விட்டுருக்காரு. தெலுங்குல விஜயசாந்தி தொப்புள் மேல விக்டரி வெங்கடேஷ் எவ்வளவு அழகா பம்பரம் விட்டுருக்காரு. இதெல்லாம் பாக்கல நீ?
அப்போ இவளுங்க தொப்புள் மேல பம்பரம் விடலான்னு சொல்றியா?
ம். ஆல் மேடம்ஸ் எல்லாம் குளு குளு குளுன்னு உட்கார்ந்திருக்கீங்க போல இருக்கு. இன்னைக்கு கேம் பம்பரம் விளையாட்டு. சீக்கிரமா ரெடி ஆயிட்டு வந்து இன்டர்வல் போறவங்க எல்லாம் லைனா போயிட்டு அப்புறம் லைனா வந்து படுங்க.
என்னடா என்ன திமிரு அதிகமாயிடுச்சா?
ஆ? ஆமா, அடிக்கடி முத்தம் கொடுக்கறல்ல. டேய் ஜிம்பாண்டி,
ஏய், என்னங்கடி எதிர்த்து எதிர்த்து பேசிட்டு இருக்கீங்க? உங்களை நம்ம பசங்க சொல்றத அப்படியே செய்யணும்.
ஏய், எவளாவது முடியாதுன்னு சொன்னீங்க அவ்வளவுதான்.
பாத்தீங்களா, நம்ம பயலுங்களுக்கு கோவம் வந்தது, கத்திய தூக்கிடுவானுங்க. கோ போங்க,
இறங்கி போடி.
ஏய், போங்க.
ஏய்,
போடு போங்க. ஹலோ ஹீரோயின்ஸ் மேடம், தனித்தனியா படுக்கணும், ஒருத்தர் மேல ஒருத்தர்லாம் படுக்காதீங்க. ஆ.
ஏய், என்னங்கடி படுக்க சொன்னா வந்து நிக்கிறீங்க?
ஒரு நிமிஷம் மச்சான், பம்பரம் அமோகமா சுத்தணும்னா இவளுங்க தொப்புள்ள யார் தொப்புள் நல்லா இருக்குன்னு நாம முதல்ல சூஸ் பண்ணணும்.
ஓ சரி சரி, பாரு பாரு.
ஏய், அவசரமா பார்க்க கூடாது, நிதானமா பார்க்கணும்பா.
டேய் சீக்கிரம் பாருடா.
ம், நான் பாக்குறேன். தவளை தொப்புளு, ஐயோ பாம்பு தொப்புளு, கொக்கு தொப்புளு, உடும்பு தொப்புளு. ஐயோ இதை கண்டுபிடிக்க முடியலையே.
டேய், யார் தொப்புள் மேலடா பம்பரம் விடுறது? சீக்கிரம் முடிவு பண்ணி தொலைடா.
டேய், ரொம்ப சந்தோஷமா தான் இருக்க. டேய் சீக்கிரம் ஆரம்பிங்கடா பாப்போம்.
ஏய் இருடா. ஓ
ம்.
அட பாவி, மாத்திட்டானே.
ஆஹா.
ஏய் ஒழுங்கா பாடு.
இந்த சைடுல இருந்து பார்த்தா பம்பருமே தெரியலையே.
ஏய், சேம் கேம். தினமும் உங்கள ஒருத்தருக்கு ரிப்பீட் ஆகும்.
No, tomorrow only raping scene.